என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். மறுபடியுமாக இந்த indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்துல பரிபூரணத்தை குறித்து உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பேச ஆண்டவர் தந்த கிருபைக்காய் நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில எல்லாவற்றிலும் அந்த பரிபூரணத்தை அடையணும். உபாகமம் முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நான் திரும்ப வாசிக்கிறேன். அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரணம் உண்டாக செய்வார். உனக்கு பரிபூரணம் உண்டாக செய்வார். தேவன் அவருடைய பிள்ளைகளுக்கு எப்போதும் பரிபூரணங்களை கொடுக்கிறவர், பரிபூரணமான சந்தோஷத்தை கொடுப்பார் என்று நேற்று தினத்துல நம்ம தியானித்தோம். உபத்திரவத்துல கூட சந்தோஷமா இருக்க முடிஞ்சதுன்னா அதுதான் பரிபூரணமான சந்தோஷம். இன்னைக்கு இன்னொரு பரிபூரணத்தை குறித்து நான் உங்களோடு கூட நான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்றேன். யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தின் பத்தாவது வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு தன் வந்த அந்த மகிமையான நோக்கத்தை இங்க சொல்லுகிறார். நானோ ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். அப்போ பிசாசானவன் அவனுடைய வேலையே என்னன்னா அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அவனுடைய பிரதான நோக்கமே உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அவன் குலைத்து போடுவதுதான் அவனுடைய நோக்கம். ஆனால் ஆண்டவர் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை தருகிறார். அதுல பிரதானமானது என்னன்னா பரிபூரண ஜீவனை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நமக்குள்ளாக ஒரு ஜீவனை கட்டளையிட்டார். பிசாசு நம்மளை பாவம் செய்ய வச்சு நம்மளை தேவனை விட்டு பிரித்து சாகடிச்சிட்டான். எப்படி ஒரு மீனுக்கு தண்ணீர் தேவையோ, ஏன்னா அந்த ஜலங்கள் தான் மீனை அந்த தண்ணீர்ல வாழ்கிற அந்த உயிரினங்களை பிறப்பித்தது என்று வாசிக்கிறோம். அப்படின்னா அந்த பிறப்பிக்கப்பட்ட அந்த ஜலத்திலிருந்து மீன்கள் பிரிஞ்சிட்டா மீன் செத்து போயிடும். அதே மாதிரி பூமியிலிருந்து அந்த விருட்சங்கள் எல்லாம் அங்கே பிறப்பிக்கப்படுகிறது. அந்த விருட்சங்கள் மரங்கள் எல்லாம் பூமியிலிருந்து பிடுங்கி எடுத்தாச்சுன்னா அது அங்க செத்து போயிடும். அப்போ நாம் தேவனால் உண்டாக்கப்பட்டபடினால தேவனை விட்டு நம்ம எப்போ பிரியிறோமோ அப்போ நமக்கு மரணம் ஏற்படுகிறது. இது ஒரு ஆன்மீக மரணம். பாவத்தினால் வந்த மரணத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஜெயித்து நமக்கு ஜீவனை கொடுத்தார். இன்னைக்கு நம்ம வாழ்வதற்கு காரணம் அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியர் ரெண்டு இருபதுல சொல்றார், இனி நான் அல்ல நான் பிழைத்திருக்கிறதோ எனக்காக மரித்த உயிர்த்த இயேசு கிறிஸ்துவனால நான் பிழைத்திருக்கிறேன்னு சொல்றாரு. அப்படின்னா அன்னைக்கு நம்ம பிழைக்கிறதற்கு காரணம் அவருடைய ஜீவன். எனக்கு அவர் தம்முடைய ஜீவனை தந்து பாவத்தையும் சாபத்தையும் பிசாசையும் மேற்கொள்ளக்கூடிய பலனையும் கிருபையையும் கர்த்தர் தந்தார். ஆனா அதே நேரத்துல நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளை இன்னொரு நிச்சயத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். என்னன்னா பரிபூரணமான ஜீவன். அந்த ஜீவன் எப்படிப்பட்டதுன்னா, என்னுடைய வாழ்க்கையில் மரணத்திற்கு பின்பாகவும் எனக்கு ஜீவனை கொடுக்க விரும்புகிறார். மரணத்திற்கு பின்பாக செத்து போன ஒரு அனுபவம், அதாவது கடவுள் இல்லாத ஒரு அனுபவம், இயேசு இல்லாத ஒரு இடத்தை தான் நம்ம நரகம்னு சொல்றோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஜீவன் இல்லாத ஒரு இடத்துக்கு ஒரு நாளும் போயிடக்கூடாது. இயேசு நமக்காக வந்து ஜீவனை தந்தார். அந்த ஜீவன் பரிபூரணம் அடையும்படி வந்தேன்னு சொல்றார். அந்த பரிபூரண ஜீவனை, நித்திய ஜீவனை இயேசு நமக்கு கொடுக்க விரும்புகிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்துல வாழும்போது அந்த நிச்சயம் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு அந்த நித்திய ஜீவன், பரிபூர்ண ஜீவன் கிடைக்குன்ற நிச்சயம் உங்களுக்கு உண்டா? எப்படி வேணாலும் வாழலாம், ஆனா நித்திய ஜீவன் ஆண்டவர் தந்துருவார்னு ஒருவேளை தப்பு கணக்கு போட்டுட்டு இருந்தா இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். இந்த வாழ்க்கை வாழ்ந்தா நித்திய ஜீவனை நாம் பெற முடியுமா? அந்த பரிபூர்ண ஜீவனை எனக்கு ஆண்டவர் தருவாரா? அதை என்னால பெற்றுக்கொள்ள முடியுமா? யாரும் நரகத்துக்கு போகணும்னு ஆண்டவர் விரும்பல. ஆனா அந்த நரகத்திற்கு பிசாசானவன் ஆண்டவரை விட்டு பிரிச்சு நம்மளை கொண்டு போயிட்டே இருக்கிறான். நீங்க இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு சகோதரியே, சகோதரனே, ஒரு நாளும் நித்திய வாழ்வை இழந்துடாதீங்க. இந்த உலகத்துல நம்ம பார்க்கிறது எல்லாம் மாயை, இதெல்லாம் மாறிடும், இதெல்லாம் நித்தியமானது கிடையாது, இதெல்லாம் அனித்தியம். காண்கிறவைகள் எல்லாம் அனித்தியம் என்று வேதத்துல வாசிக்கிறோம். காணாதவைகளோ நித்தியம். அந்த காணாத ராஜ்யத்துக்காக இன்னைக்கு நீங்களும் நான் ஆயத்தப்படணுமே. இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூர்ணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூர்ணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பதும் அதிக நிச்சயமாமே. இயேசு கிறிஸ்துவாலே நமக்கு ஜீவனை ஆண்டவர் தருகிறார். அந்த இயேசுவால் பெறுகிற ஜீவன் தான் அந்த நித்திய வாழ்வை, தேவனோடு கூட ஆளுகை செய்கிற அந்த அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு தருவார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இல்லாம நித்திய ஜீவன் இல்லை. இயேசு இல்லாம பரிபூர்ண ஜீவன் நமக்கு கிடைக்காது. பரிபூரணமான ஜீவனுக்காக இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர், நான் எதை இழந்தாலும் பரிபூர்ண ஜீவனை நான் இழந்துடக்கூடாது அப்படின்றதுல அதிக கவனம் செலுத்துவோம். அப்போஸ்தலனாகிய பேதுருவின் இரண்டாம் நிருபம் முதலாம் அதிகாரம் ஒன்று பத்து. ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை. இவ்விதமாய் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நித்திய ஜீவனுக்குட்படும் பிரவேசம் உங்களுக்கு பரிபூரணமாய் அளிக்கப்படும். அப்போ நித்திய வாழ்வை பெறுவதற்கு ஒரு பரிபூரண ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறார். இந்த உலகத்துல நம்ம இன்னும் பரிபூரணம் ஆகல. பரிபூரணத்தை கொடுக்கிற ஆண்டவருடைய கிருபையினால இன்னும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாம் பூரணத்தை நோக்கி கடந்து போவோம். பரிபூரண ஜீவனுக்காக நம்முடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல நாம் பிரயாசப்படுவோம். அந்த நித்திய ஜீவனை பெறுவது சாதாரண விஷயம் அல்ல. அதற்காக இந்த பூமியில செலுத்த வேண்டிய சில விலைக்கிரயங்கள் உண்டு. ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே, நான் என்னுடைய வாழ்க்கையில அந்த நித்திய வாழ்வுக்காக இந்த பூமிக்குரிய இம்மைக்குரிய சில சிற்றின்பங்கள் அல்லது அற்ப சந்தோஷங்கள் அல்லது தேவன் அற்ற சில காரியங்கள் இதெல்லாம் என் வாழ்க்கையில வேண்டான்னு சொல்லி அதை விலைக்கிரயமாய் கொடுங்கள். இயேசு கிறிஸ்து நமக்கு நித்திய ஜீவனை பரிபூரணமாய் கொடுக்க விரும்புகிறார். நானோ ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொன்னாரே. யோவான் பத்து பத்து இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனமாய் குறித்து கொள்ளுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, எதை இழந்தாலும் நித்திய ஜீவனை, பரிபூரண ஜீவனை நாம் இழந்து விடக்கூடாது. இயேசுவுக்குள் தான் அந்த பரிபூரணத்தை பார்க்க முடியும். ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, நாங்கள் உமக்குள்ளாக அந்த பரிபூரணத்தை பெற்றுக்கொள்ளவும் நித்திய வாழ்வை சுதந்தரிக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். நித்திய ஜீவனை தருவேன் என்ற அந்த வாக்குத்தத்தத்துக்காக நன்றி. உமக் உம் மூலமாக உமக்குள்ளாக எங்களுக்கு கிடைக்கிற அந்த நித்திய ஜீவன், பரிபூர்ண ஜீவன் எங்கள் வாழ்க்கையில ஒரு நாள் இழந்துடக்கூடாது. ஆண்டவரே, அதை நோக்கி தொடர்ந்து ஓட எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.